Hello all, இன்றைக்கி வந்து என்னென்னா என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு அவங்களோட இது மராட்டி டிஷ் வந்து ஒன்று சொல்லித்தர போகிறாரு. அவங்க லாங்குவேஜில் இதை வந்து பரித்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த Tomato வச்சு, இதாவது தக்காளி வச்சு பண்ணுறது ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஃபஸ்ட்டு வந்து நான் இதை கற்றுக்க போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா,
இதுக்கு வந்து குயின் ஆஃப் the recipe வந்து Tomato தாங்க, சரிங்களா? ஸோ இது ஆன் பண்ணுமா? ஆன் பண்ணிவிட்டு ஜீரோவில் வந்துடுச்சு இல்லையா? இப்போ இதை எடுத்து அதில் போடு. இது வந்து இவ்வளவும் போட போகிறோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு புளிப்பு வேணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எவ்வளோமா இருக்குது?
இது வந்து 452 கிராம்ஸ் இருக்குது.
ஓகே, இதுதான் மெயின். ஓகேங்களா? 450னா நீங்கள் 450 500 கிராம்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுலேயே அப்படியே தக்காளி அரிஞ்சு போட்டுருங்க.
அடுத்தது வந்து இப்போ தக்காளி எடுத்துட்டேன் நான். தக்காளி வேலை முடிஞ்சது. ரைட், இது ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ வந்து
தக்காளி மட்டும்தான் நம்ம வெயிட் போட போகிறோம். ரெண்டாவது இது எடுத்துருமா, அந்த சைடு பின்னாடி வச்சுக்கோ.
ஒரு நிமிஷம். அடுத்தது வந்து பூண்டு 3 பல்ல எடுத்திருக்காரு.
இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஒரு 3 மலைப்பூண்டு எடுத்திருக்கேன்.
இது போதுமா?
போடு, இன்னொன்று கூட போடலாம், ஒன்றும் தெரிஞ்சு வராது இது. ஓகே, 5 இது. அப்புறம் அந்த ஒரு வெங்காயம், இது வந்து தாளிக்கிறதுக்கு அந்த வெங்காயம், அந்த வெங்காயம் மட்டும் இதில் தட்டில் வச்சு சரியா? அப்புறம் இதை எடுத்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கோ, சின்னது அதில் இதை வச்சிருது. இது வந்து ரஃப்பாக வந்து நம்ம கட் பண்ணி இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் இது மட்டும் தாளிக்கிறதுக்குங்க. மிச்சம் எல்லாம் வந்து இது. அப்புறம் கொத்தமல்லி கூட போடணும். கொத்தமல்லியும் போட்டுட்டு இந்த ரெசிபி வந்து குக்கரில் ஒரு 3-4 விசில் கொடுத்து அந்த விசில் அடங்கினதும், அந்த கேஸ் அடங்கினதும், அந்த கூல் ஆனதுக்கப்புறமா அதை அரைக்க போகிறோம். அரைச்சி நம்ம தாளிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ கொத்தமல்லியும் இதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இன்க்ரீடியன்ட்.
போதுமா?
இவ்வளோ தான் இதுக்கான இன்க்ரீடியண்ட்டு. தாளிப்புக்கு நமக்கு கடுகு, ஜீரகம், அப்புறம் வெங்காயம் இது போடுறோம், கறிவேப்பிலை போடுறோம். முக்கியமாக இதை வந்து நம்ம நெய்யில் தான் தாளிக்கணும். நெய் அப்படி இல்லை அப்படின்னா கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெயில் கூட தாளிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் நெய் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் அல்டிமேட்டாக இருக்கும். ரைட்டுங்களா? இது எல்லாத்தையும் வந்து நம்ம வாஷ் பண்ணி இதை வந்து நம்ம ரஃப்பாக கட் பண்ணுறோம்.
நெக்ஸ்ட்டு ப்ரொசீஜருக்கு போயிடலாம்.
ரஃப்பாக கட் பண்ணி குக்கரில் போட்டு அவங்க காட்டுவாங்க. சரிங்களா? குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் கொடுக்குறோம். இது ரைட். பாடி டச் பண்ணணும்.
இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, பரித்து செய்யறதுக்கு முன்னாடி அந்த என்னென்ன தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம வந்து பேசியிருந்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்ஸு ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து அதாவது நீங்கள் எந்த குக்கரை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த குக்கர் சூஸ் பண்ணி அதை வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணுங்கள். ஹீட் ஆகட்டும்.
ஹீட்டெல்லாம் ஆகக்கூடாது, வேண்டாம்.
ஹீட்டெல்லாம் ஆகணுமா? அப்படியே வந்து
அது சிம் பண்ணு.
சிம்மில் தான் இருக்குது.
முதல்ல ஒரு டம்ளர் தண்ணி ஊற்று.
ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுமா?
ஒரு டம்ளர் தண்ணி ஊற்று ஃபஸ்ட்டு. இந்த ஒரு பதார்த்தம் வந்து தண்ணி ஊற்று.
இவர் வந்து என்ன சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி எல்லாம் போட்டுட்டு தான் பற்ற வைக்கணுமா?
எல்லாம் போட்டுட்டு தான் பற்ற வைக்கணும் இல்லை. ஆமாம், இப்போ ஓகே, இப்போ ஓகே. அது ஆஃப் பண்ணிட்டியா? ஓகே. எல்லாம் போட்டுட்டு தான் பற்ற வைக்கணும்.
ம்
ரைட்டா? இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றிடும். வீடியோ ஆனில் இருக்குல்ல?
ம்
ஓகே. ஏன்னா அவனை திட்டக்கூடாதுல்ல,
திட்டுறாங்க, திட்டிக்கோ, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ம் அடிக்கலாம் கூடாது.
அடிக்கிறதெல்லாம் தெரியாதுல்ல.
ம்
உங்கள் அப்பா மட்டும் வாத்தியாராக இருக்கார், எல்லாரும் அடிக்கிறாருன்ற,
அவர் குச்சி வச்சு அடிப்பார், அது வேற.
அப்புறம் என்ன?
இதா இந்த கையை எப்படி நல்லா இழுத்து பிடிச்சிட்டு கரெக்டாக இங்கே அடிப்பார். அப்போ தான் நல்லா நெக்ஸ்ட் டைம் பயம் வரும், நல்லா ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்ட்டு.
சரி, இப்போ வந்து
2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
ஊற்றியாச்சா? இப்போ தக்காளி, வெங்காயம், அந்த ஐட்டம் எல்லாம் அப்படியே காமிச்சிக்கிட்டே போட்டுடு.
இப்போ வந்து
கறிவேப்பிலை எடுத்து வெளியில் வை முதல்ல கப்பை.
கருவேப்பிலை அங்கே தனியாக தான் இருக்குது, தாளிப்பு இது வந்து தனியாக இருக்குது.
அப்புறம் அப்படியே எல்லாத்தையும் சாய்ச்சிடலாம்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு தக்காளி போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது இந்த மேலே இருக்கிற இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
அது ரெண்டாக கட் பண்ணணும். பெருசாக இருந்ததுன்னா
பெருசாக இருந்ததுன்னா ரெண்டாக கட் பண்ணணும். இது எல்லாமே சின்ன தக்காளிங்கிறதுனால நான் வந்து ரெண்டாக கட் பண்ணல.
ரெண்டானா 2 கட் பண்ணணும். 1 கட்டுனா 2 பீஸு, 2 கட்டுனா 4 பீஸு.
ஆமாம், 4 பீஸு. ஓகே, இப்போ வந்து தக்காளி போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு 3 பல் அது வந்து கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது எல்லாமே வந்து என்னென்னா, என்ன பண்ண போகிற, அரைக்க போகிறீங்களா?
அங்கே வைக்காது, கீழே வை.
அரைக்க போகிறீங்களா?
ஆமாம்,
இப்போ வந்து
மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனால
இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைக்கிறது, வேக வச்சு அரைக்கிறது.
வெங்காயம் போடு.
வெங்காயம், அதாவது ஒரு வெங்காயம் 4-3 கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதோ 4 பச்சை மிளகா முழுசாக போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி இதை நான் வந்து வாஷ் பண்ணி கொஞ்சம் இதை கட் பண்ணிக்கிட்டேன்.
பயங்கர ஆவாதாக இருக்குது கிச்சனில் வந்து.
முதல்ல சொல்லி கொடுங்க, அப்புறம் பேசுவீங்களா?
உப்பு போடு, மஞ்சத்தூள் போடு.
இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து உப்பு,
அந்த உப்பு அங்கே இருக்குது.
ஒயிட் கலர் போடணுமா?
ஏதோ ஒரு அதில் இப்போ ஸ்பூன் இருக்குது, இதில் ஸ்பூன் இல்லை.
ஓகே, எவ்வளோ ஸ்பூன் போடணும்?
இப்போதைக்கு ஒன்று போடு, ஒன்று ரெண்டு போடலாம்.
இல்லை, இது ஆக்சுவலி இந்த உப்பு கொஞ்சம் கரிக்குது.
2 டம்ளர் தண்ணி. இது வந்து அரை டீஸ்பூன். இது இந்த டீஸ்பூனு
1
இன்னொன்று போடலாம்.
2, இவர் ஏதோ டீஸ்பூன், ஏன்னா இவருக்கு தான் தெரியும்.
அதே மாதிரி இது எடுத்து ஒரு டீஸ்பூன் போடு மஞ்சள் பொடி.
மஞ்சள் பொடி
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் ஸ்பூன். இது
எவ்வளோ போடணும்
ஒரு டீஸ்பூன் போடலாம். ஸ்கூப் இல்லாமல் தலை தட்டிட்டு போடுறோம்.
பாருங்க. மஞ்சள் பொடி வந்து கொஞ்சம் போட்டாலே நல்ல இது ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு வந்து இது மிளகாத்தூள்.
மிளகாத்தூளா? ஐயோ, எங்கே இருக்கு?
அதுதான் மிளகாத்தூள். அதில் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டால் போதும். இது வந்து ஒரு டீஸ்பூன். இதில் 3/4 டீஸ்பூன். அளவெல்லாம் அப்படியே தெரிஞ்சு வச்சுக்கோ, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உனக்கு. ஸ்கூப் இல்லாமல் போகிறோம். ரைட். இப்போது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸு, அந்த டூ இது சாப்ஸ்டிக் வச்சு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரிவர்ஸ் பண்ணிக்கோ.
இது சின்னது, இதை பிடிக்கிறது.
பெருசு ஈஸியாக இருக்கும். இப்படி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு,
ஏன்னா நான் வந்து இப்போ அவர் செய்கிற மாதிரியே செய்யறதுனால அவர் சொல்கிற மாதிரியே எல்லாம் செய்கிறேன்.
இல்லைன்னா என் விளையாட்டே வேறு அப்படின்றியா?
ஆமாம்,
போனால் போதுன்னுட்டு எனக்கு செஞ்சு தராயோ.
அப்படி இல்லை, பசிக்குமே, சாப்பிட வேணாமா?
அது என்னைக்காச்சும் தான் சாப்பிட முடியும்.
சரி, கலக்கியாச்சு. அப்புறம் என்ன பண்ணணும்?
அவ்வளோதான். அது சால்ட்டு செக் பண்ணிக்கோ.
சால்ட் செக் பண்ணணுமா?
ஆமாம், நீ போட்டிருக்க சால்ட்டு செக் பண்ணிக்கோ. தெரியுதா? நாக்கு குறைக்குதா தொண்டைக்கு? இல்லை, அப்போ இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ.
ம்,
உரைக்குதுல, அப்போ விட்டுடு. இந்த சாப்ஸ்டிக் கொடுங்க, தொடச்சி தரேன், அப்படியே வச்சுருங்க. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு
இல்லை, இருந்தாலும் என்னோட மனசுக்காக ஒரு கால் போட்டுக்கிறேன்.
ஏதோ ஒன்று போடு. காலை போடுறியோ கையை போடுறியோ, சூப் ஆகாமல் இருந்தால் சரி. கால் சூப்பு.
போட்டாச்சா?
ஓகே, போட்டாச்சு.
இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு,
குக்கர் மூடி
குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு
வெயிட் எது இதுவா ஃபஸ்ட்டா
ஃபஸ்ட்டு வெயிட். ஆமாம், ஸ்மூத்தாக இருக்கும் அது.
போட்டுட்டு
இப்போது ஆன் பண்ணிவிட்டு ஹையில் வச்சு 5 விசில்.
இப்போதான் ஆன் பண்ணணுமா? அதுதான் முன்னாடியே வந்திருக்கணும். இப்போ ஆன் பண்ணி ஹையில் வச்சு எத்தனை விசில்?
5 விசில்.
5 விசிலாம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த ஆவி அடங்கின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த பேஸ்ட் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஆவி அடங்கின பிறகு, அதாவது இது வந்து 5 விசில் விட்டுட்டு இது ஆவி அடங்கின பிறகு இதை ஓப்பன் பண்ணி இதில் இருக்கிற ஐட்டத்தை மிக்சியில் போட்டு அரைச்ச பிறகு மறுபடியும் வீடியோ கண்டினியூ ஆகும். அதுதான் நெக்ஸ்ட் ப்ராசஸ். இப்போ வந்து இந்த குக்கரில் வந்து 5 விசில் வந்துச்சு. அந்த விசில் அடங்கின பிறகு அதை எடுத்து மிக்சியில் போட்டு என்ன மாதிரி பண்ண
இன்ச்சிங்
இன்ச்சிங் பண்ணி
அப்படி ஓப்பன் ஆகாது, அந்த இதில் தான் காட்டு
இந்த மாதிரி இது வந்து பேஸ்ட்டாக பண்ணிக்கோங்க.
பேஸ்ட் பண்ணிக்கணும்.
பண்ணிக்கணும்பா. ஆக்சுவலி நான் தான் கற்றுக்கிறேன், நீங்கள் எல்லாம் வந்து ஆடியன்ஸ்.
ஆச்சா?
அதான் இப்போ வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, இதில் வந்து ஃபஸ்ட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் மேக்ஸிமம் தண்ணி வந்து எடுத்துட்டேன்.
இப்போது
எடுத்து அது வந்து ஸ்டாக் மாதிரி அப்படியே வச்சுருக்கேன். அது வந்து இந்த ஃபுல் ப்ராசஸ்க்கு அதே தண்ணியே யூஸ் பண்ணி பரீத் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம்.
ஆமாம், இப்போ வந்து
இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. அதாவது 1 ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய், அப்புறம் 1 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன்.
ஆமாம், இப்போ வந்து கடுகு போட்டுக்கோ. மஞ்சள் தூளுக்கு பக்கத்துலேயே இருக்கும் கடுகு.
கடுகு உளுத்தம் பருப்பு இதுலேயே இருக்குது.
ஆமாம், அந்த இந்த ஒயிட் ஸ்பூன் இருக்கும் பாரு, எடுத்துட்டு வந்து இங்கே இங்கே அந்த ஸ்பூன் இருக்கா, கொஞ்சம் போட்டால் போதும், ஒரு அரை டீஸ்பூன். இன்னும் கொஞ்சம் போடலாம், அரை டீஸ்பூன் சொல்கிறேன். போடு.
கடுகோட உளுத்தம் பருப்பும் சேர்த்து போட்டு வச்சுட்டு
இப்போ இதை கம்மி பண்ணணும்னு சொன்னேன், நெய் போட்டதுமே.
நான் இப்போதான்
அதுதான், நெய் போட்டாலே அது சிம்மாயிடணும். அதுக்கப்புறம் ஆனியன் போடும்போது தான் அதிகம் வரணும்.
இப்போ வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாச்சு.
ஜீரகம்
ஜீரகம்
மேலே ஃபஸ்ட்டு, இந்த லாஸ்ட்டில் இது ஜீரகம். சரியா? அது கையில் கூட எப்படி 3 விரலில் அடங்குனது போட்டால் போதும்.
போட்டு
அப்புறம்
வெங்காயம் போடணும்.
நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன், அந்த ஹாஃப் ஆனியன் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்டிக்கு நிறையா கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஆனியன் போட்டுடணும்.
போட்டுட்டு இப்போ வதக்கிக்கணும். இந்த டைமில் வந்து வேறு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கோலி சைஸ்க்கு புளி எடுத்து வாஷ் பண்ணி
இந்த டைமில் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு கோலி சைஸ் வந்து புளி எடுத்து அது கொஞ்சம் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நான் வந்து ஓவனில் வந்து 1 மினிட் விட்டுருக்கேன். ஏன்னா நம்ம புளி கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக ஓவனில் இது பண்ணியிருக்கேன்.
அதை அப்படியே காமிச்சிருங்க. ரொம்ப சூடாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், இதுதான் புளி. இப்போ நம்ம வந்து இந்த புளியை கரைச்சி இதில் விட போகிறோம். அப்புறம் வந்து கருவேப்பிலை.
இப்போ அந்த இது வதங்கணும் வெங்காயம் நல்லா. இப்போ ஹையில் ஒரே ஒரு நிமிஷம்.
இது இதுவாயிடுச்சு, வதங்கிடுச்சு.
ஓகே, இப்போ வதங்கிடுச்சுன்னா இந்த மசாலாவை போட்டுடலாம்,
இது வதங்கினதும் நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து நான் இந்த மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை போட்டுடணும்.
பேஸ்ட்டை போட்டுடலாம்.
இப்போ நான் புளி காமிச்சேன் இல்லையா, அது வந்து கடைசியாக தான் ஆட் பண்ண போகிறோம்.
இது போட்டுட்டு இதில் கொஞ்சம் அதில் தண்ணி ஊற்றி கலக்கி போட்டுக்கலாம்.
இப்போ மிக்சியில் மீதி இருக்கிறது, அதாவது இந்த வேக வச்ச தண்ணி இருந்தது இல்லையா, அதில் போட்டு வாஷ் பண்ணி ஊற்றிட்டேன்.
இதில்
ஆவா, கை ஸ்லிப் ஆயிடுச்சு.
பார்த்து பார்த்து பார்த்து
இப்போ வந்து இதை அப்படியே நல்லா கலரி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்னென்னா, இதோ நான் வந்து
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும். ஒரு நிமிஷம்.
இதில் வந்து ஒரு டம்ளருக்கு ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இதுக்கு மேலே ஊற்றணும். இது வந்து சூப் மாதிரி குடிக்கலாம்.
இந்த வேக வச்ச அந்த தண்ணி மீதி இருக்கிறத வந்து நாங்கள் சூப்பாக பண்ணிவிட்டு இப்போ வந்து இது ஒரு டம்ளர் அன்னைக்கு வந்து அந்த ஒரு வேக வச்ச அந்த ஒரு வாட்டரை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம்.
இப்போ வந்து ஹையில் வைங்க,
ஏன்னா இதே இதுதான் நம்ம வெளியிலேருந்து எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி ஊற்ற போகிறதில்ல, இதே இதுலேயே நம்ம வந்து பரீத் வந்து இது முடிஞ்சிடும். இப்போ வந்து நான் ஹையில் வைக்கிறேன் ஃப்ளேமு.
ஒரு நிமிஷம் வச்சா போகிறோம்.
ஒரு நிமிஷம் வைக்கணும்.
இப்போ வந்து புளி வந்து கரைச்சிக்கோ கை வச்சு. இப்போ ஆடிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு நடுவில் வந்து ஒரே ஒரு வேலை பண்ணணும். நீ உப்பு புளிப்பு காரம் செக் பண்ணணும்.
இது கொஞ்சம் கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ இதை கம்மி பண்ணிவிட்டு இதோட உப்பு புளிப்பு காரம் செக் பண்ணோம்.
அதை அப்படியே கம்மி பண்ணிவிடு. இப்போ வந்து செக் பண்ணிவிடு உப்பு புளிப்பு காரம்.
அது என் வீட்டுக்காரே செக் பண்ணுவார். இதில் போய் போட்டுக்கோங்க பாருங்க.
உப்பு கொஞ்சம் போடலாம்.
என்றைக்குமே உப்பு வந்து மட்டா இருந்தால் பரவாயில்ல.
உப்பு கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் போடலாம், அது போடலாம்.
இதோ அவர் வந்து உப்பு பத்தலைன்னு சொல்கிறாரு. ஸோ இவ்வளோ எக்ஸ்ட்ரா உப்பு போட்டுட்டு
உப்பு போட்டுட்டு அதே மாதிரி அந்த சைஸ்க்கு வந்து மிளகாத்தூளும் போடணும். புளிப்பு சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள் அதே 1/4 டீஸ்பூன். கொஞ்சம் அது உரப்பு தெரிஞ்சால் நெஞ்சுக்கு நல்லது. போட்டுடணும். போட்டுட்டு இப்போ வந்து இந்த புளி தண்ணி கரைச்சல் அதை வடிகட்டி ஊற்றிடணும்.
இப்போ நான் வந்து புளி தண்ணி வந்து நான் கரைச்சிட்டேன்.
அந்த இது ஃபில்டர் வச்சுக்கோ.
இப்போ நான் ஃபில்டர் வச்சு அதை நான் வடிகட்டி ஊற்றிடுறேன்.
இங்கே இருக்க இந்த ஃபில்டர், ஒயிட் ஃபில்டர், அரிசி ஃபில்டர், இது எப்பவுமே ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோ. அங்கே வைக்கக்கூடாது, எப்பவுமே நெருப்பு இருக்கிற இடத்துல.
இப்போ வந்து தண்ணி ஊற்றியாச்சு, புளி தண்ணி ஊற்றியாச்சு.
இப்போ ஒரு ஹையில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு நிமிஷம் விட்டுடு.
ஹையில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து உப்பு மிளகாப்பொடி கொஞ்சம் சேர்த்தோம் இல்லையா, அது வந்து ஒரு தடவை டேஸ்ட் பார்க்கணும்.
அது ஒரு தடவை டேஸ்ட் பார்க்குறேன்.
ஏன்னா இவர் வந்து புளிப்பு சரியாக இருக்குது, உப்பு காரம் வந்து கம்மியாக இருக்குன்னாரு. ஸோ இப்போ நம்ம லாஸ்ட் ப்ராசஸ் என்னென்னா, புளி வந்து கடைசியாக கரைச்சி ஊற்றிருக்கோம். அதுவும் சும்மா பேருக்கு நம்ம வந்து ஒரு கோலி அளவுக்கு எடுத்து ஊற்றிருக்கோம். ஏன்னா இந்த பரித்துங்கிற டிஷ் இந்த இதுக்கே வந்து என்னென்னா, இது வந்து ஒன்லி ஃபார் வித் Tomato தான் இதுக்கு வந்து மெயின்.
டேஸ்ட் பண்ணிடுது, நீ டேஸ்ட் பண்ணி பாரு.
நீங்கள் சொல்லுங்கள், என்ன பர்ஃபெக்டாக இருக்கும்?
ம், சூப்பராக இருக்கு.
சரியா இருக்கா? சரியா இருக்கான். எனக்கு வந்து இந்த உப்பு புளிப்பு காரம் இதெல்லாம் வந்து நாக்கு இது வர்ணனை வராது. ஆனால் சாப்பிடும்போது மட்டும் நல்லா குறை சொல்லுவேன். எங்கள் அம்மாவே திட்டுவாங்க, உனக்கு சமைச்சு கொடுக்கறதே பெருசு, நீ வந்து குறை சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னுவாங்க. நான் அப்போல்லாம் ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கட்டி கொடுக்கும்போது நான் வந்து எங்கள் அம்மாவை வந்து திட்டிகிட்டே இருப்பேன், அம்மா எனக்கு இது பிடிக்கலம்மா, எனக்கு இது பிடிக்கலம்மான்ட்டு. இப்போ வந்து நான் ஹையில் வச்சுருக்கேன். 1 மினிட். அப்புறம்
அது இப்போ கொஞ்சம் சுண்டணும்.
இந்த தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டுற மாதிரி இது நல்லா கொதிக்கணுங்கிறாரு. மேட்ச் பாக்ஸ் வாங்கியிருக்கீங்க, என்னதுப்பா
ம் ம்
திரியா? அடக்கடவுளே.
இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சு சுண்டணும்.
இப்போ வந்து இது ஹையில் வச்சுருந்தேன் 1 மினிட்டு. இப்போ பாருங்கள், நல்லா பபுள் வந்துருச்சு. இதாவது இந்த பொடி நம்ம வந்து செகண்ட் இது ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பொடி வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகணும், அதுக்காக தான் இப்போ வந்து இது சிம்மில் வச்சிடுறோம்.
இது அது மட்டும் இல்லை, அது வந்து கொஞ்சம் சுண்டணும், கெட்டி ஆகணும். அது
அதாவது பரித்துங்கிறதே வந்து இப்போ வந்து கெட்டு குழம்பெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்கல்ல அந்த மாதிரி.
அவ்வளோ இல்லை, மீடியமாக ஒரு சட்னி மாதிரி இருக்கணும். அது தண்ணி தண்ணி ஊற்றும் போது ஒரு சட்னி அப்படி வராது.
சரி, கெட்டி குழம்பு மாதிரி தான் இருக்கும் இது.
இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான்
இப்போ எங்கள் இதில் வத்த குழம்பெல்லாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும்.
வத்த குழம்பு வந்து அவங்க கெட்டியாக இருக்கும். இது வந்து அவ்வளோ இருக்காது. இது தண்ணியாக கொஞ்சம் கெட்டி தன்மையாக இருக்கும், அவ்வளோதான்.
கெட்டித்தன்மையாக கொஞ்சம் தண்ணியாக இருக்குமாப்பா, அவ்வளோதான்.
உன் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக அது வந்து கெட்டியாக கெட்டியாக ஆனால் கொஞ்சம் அதாவது தோசைக்கு, இட்லிக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு
எனக்காக அவர் வந்து அதை ஒத்துக்கிறாரு, விடுங்க. தோசைக்கு, இட்லிக்கு, பூரிக்கு, அதாவது சப்பாத்திக்கு இதை போட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே ரொம்ப டேங்கியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் தோசையெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அந்த அதாவது இந்த புளிப்புங்கிறது ஒரு அப்பிடைட் உங்களுக்கு வந்து அந்த ஜீரண உறுப்பெல்லாம் வந்து சூப்பராக இது பண்ணும்.
முக்கியமாக லிவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் புளிப்புக்கு.
இது வந்து இந்த புளிப்பு லிவர் டீடாக்ஸ் பண்ணும்.
இப்போ வந்து இதை வந்து இங்கே ஸ்டாப் பண்ணிவிட்டு இதை வந்து சிம் பண்ணி அப்படியே விட்டுடு. இப்போ அவங்களுக்கு வந்து வீடியோ வந்து சொல்லிவிடு, இதோட இது முடியுது, அவருக்கு நான் டேஸ்ட் மட்டும் கொடுக்குறேன், அதை மட்டும் நான் உங்களுக்கு இதில் எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி அது பாட்டுக்கு ஓடட்டும். இது எடுத்துரு நீ இங்கே வந்து ஒரு பாஸ் பண்ணிவிட்டு
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா கெட்டியாகவே இருக்குது.
இங்கே ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை ஊற்றிடு அதில்
ஆஹா, நீங்கள் பாருங்க, அதாவது உங்களோட அந்த ஒற்றை கண்ணால் நோக்கும்
சரியாக இருக்கும் ரைஸ்க்கு.
சரியா இருக்குமா?
ஆமாம், இதை வந்து நான் ரசமாக கூட சாப்பிட்றேன்,
ரசம் இல்லை, அது வந்து சூப்.
சூப்பாக கூட சாப்பிட்றேன்.
இந்த மீதி இருக்கிற தண்ணி வந்து இதை வேக வச்சது 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சோம். இப்போ நம்ம இதை அரைக்கும் போதே ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சேன். அதாவது அந்த வேக வச்ச தண்ணியே வந்து 1/4 டம்ளர் ஊற்றி அரைச்சேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து 1 டம்ளர் வந்து அந்த வேக வச்ச தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் ஊற்றிருக்கோம். அதாவது இது வந்து எப்படின்னா, இது நாளாக நாளாக நீங்கள்லாம் மீன் குழம்பு, வத்த குழம்பு இதெல்லாம் பண்ணீங்கன்னா நாளாக நாளாக உங்களுக்கு டேஸ்ட் வந்து அப்படியே ஒரு வேரியேஷன் ஆகும்ல, அந்த மாதிரி இருக்கும். இந்த பரித் வந்து குறைஞ்சது நீங்கள் இதை செஞ்சிட்டிங்கன்னா ஒரு 3 நாள் வச்சு சாப்பிட்லாம். 3 நாள் வரைக்கும் அது வந்து அதோட தன்மையில் இருக்கும். 3 நாளுக்கு அப்புறம் போச்சுன்னா கொஞ்சம் வாசனை வரும். மாடிஃபை பண்ணி சாப்பிட்லாம், அதையும் மாடிஃபை பண்ணி சாப்பிட்லாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த புளிப்பு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
மேடம், சூடாக சாப்பிட்றது, அப்போவே சாப்பிட்றது அத்தோட நிறுத்திக்கோங்க. ஆற வச்சு சாப்பிட்றது, 3 நாள் வச்சு சாப்பிட்றதெல்லாம் அவங்களுக்கு வேண்டாம்.
இப்போ வந்து வெற்றிகரமாக நான் வந்து குக்கர் வச்சு ரைஸ் வச்சுட்டு பாருங்க, ரைஸ் எப்படி அழகாக வெந்திருக்கு. குக்கரில் இன்னைக்கு வந்து ரைஸு பேரலாக பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த வீடியோ வந்து முடிய போகுது. நான் வந்து இதை தட்டில் சர்வ் பண்ணி அவருக்கு கொடுக்க போகிறேன். அவர் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் சொல்ல போகிறாரு.
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு எனக்கு ஒரு கப்பில் போட்டு, கப்பில் போட்டு.
மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க, லைக் ஷேர் பண்ணணும்.
லைக் ஷேருன்னு நான் சொல்கிறேன், பண்ணணுமா வேண்டாமான்ட்டு நான் சொல்கிறேன். அதை நான் போகிறோம் அவ்வளோ.
இந்த கப்பு போதுமா?
அது இன்னொன்று இருந்ததில்ல பச்சை கலர், அது கூட போகிறோம். டேஸ்ட் தானே.
இப்போ உங்களுக்கு பசிக்கும்ல, அதான் போட்டு கொடுத்துட்றேன்.
இல்லை இல்லை, எனக்கு கொஞ்சம் தான் டேஸ்ட்டு. ரொம்ப டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கொடுங்க, அப்புறம் உட்காந்து திருப்தியாக சாப்பிட்றேன்.
இவ்வளோ சாதம் போதுமா டேஸ்ட்டுக்கு?
போதும்.
ஆ,
அப்புறம் பரித் ஆயிடுச்சு நல்லா.
பரித்து தீந்தாலும் பரவாயில்ல, திருப்பி நான் பண்ணுவேன். செகண்ட் டைம் மறுபடியும் வந்து என்னது ஃபஸ்ட்டு டே கோர்ஸும் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் second day third day course எல்லாம் போகணும்.
இப்போ எனக்கு சும்மா ஒரே கப்பு போடுங்க, ஒரு கரண்டி போட்டால் போதும், ரொம்ப சரியாக இருக்கும்.
இது வந்து என்னென்னா நீங்கள் நிறையா போட்டும் சாப்பிட முடியாது. இது வந்து அவருக்கு டேஸ்ட்டுக்கு இப்போ நான் கொடுக்க போகிறேன்.
ஒரு ஓரமாக போட்டுக்கணும்.
ஓரமாக போட்டுட்டு,
கம்மியாக இருக்குது.
ஆமாம் நீங்கள் டேஸ்ட்டுக்கு வந்து ஒரு நிமிஷம், எனக்கு ஸ்டாண்டு கேமராவோட வரணும், வெயிட் பண்ணுங்க.
கத்தி எடுங்க.
ம்
சாப்பிட்டு பார்க்கட்டுமா?
ஆ, சாப்பிட்டு சொல்லுங்கள் என்ன.
ஆரம்பிக்கலாங்களா?
ம், தக்கிட்ட த தி த தி த தி.
ஃபஸ்ட்டு டே கிச்சனு அவர் கண்ட்ரோலுக்கு போயிருக்குது.
அரிசி ஏன் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சான். ம், சாப்பிடுங்க.
மா சூப்பராக இருக்குதுங்க. நிஜமாக சொல்கிறேன், எங்கள் அம்மா எங்கள் அம்மா தான். அதே மாதிரி அவங்க சொல்லி கொடுத்த மெத்தடில் இதை செஞ்சதுனால அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டுட்டு நிஜமான கமெண்ட்டை நீங்கள் போடுங்க. இது எப்படின்னா கொஞ்சம் சுர்ருன்னு இருக்கணும் தொண்டைக்கு, அப்போ தான் வந்து லங்ஸுக்கு நல்லது. இன்னும் கூட உங்களுக்கு காரம் வேணும்னா பெப்பர் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். Thank you. மற்றது அவங்க பேசிக்குவாங்க.
ஆ, அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சா?
இவர் சொல்லிட்டாரு, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க.
ரொம்ப நல்லா இருக்குது. நான் சூடாக இருக்கும் போதே நான் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுறேன்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Okay, bye bye.
நிஜமாக வந்து நீங்கள் லைக் பண்ணலாம்,
ம்,
கமெண்ட் பண்ணலாம், ஷேர் பண்ணுறது நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.
Tata, bye bye.